விடியற்காலையில் லண்டன் விமான நிலையம் பரபரப்பாக இருந்தது. செக்கின் வரிசையில் நின்றிருந்த நம் செம்மலை பட்டாளத்தின் லக்கேஜ்களை பார்த்தால் ஏதோ ஒரு கடையையே மொத்தமாக தூக்கி கொண்டு போவதைப் போல இருந்தது. தர்மன், இந்த வெற்றியை பார்ப்பா, லக்கேஜ் ஜாஸ்தியா இருக்கு வெற்றின்னு கயல் சொன்னா கேட்குறாரா? அங்க பாரேன், ஒரு பெரிய பார்சலை தூக்க முடியாம தூக்கிட்டு வராரு என்று சக்தி கிண்டலாக சிரித்தான். வெற்றிவேல் மூச்சு வாங்க அந்த பார்சலை தள்ளி கொண்டு வந்து நிறுத்தினான். டே சக்தி, இதுல என்ன இருக்குன்னு தெரியுமா? நம்ம ஊர்ல இருக்கிற பசங்களுக்கும் புகழ் அன்பரிசிக்கும் சைக்கிளும் பெரியவங்களுக்கு லண்டன் கோட்டும் இருக்கு. அண்ணன், எது செஞ்சாலும் அதுல ஒரு அர்த்தம் இருக்குண்டா என்று மீசையை முறுக்கினான். ஆமாம், அர்த்தம் இருக்கும் தான். ஆனா அங்க ஏர்போர்ட்ல எக்ஸ்ட்ரா வெயிட்டுக்கு காசு கட்டும்போது தான் அந்த அர்த்தம் உங்களுக்கு புரியும் என்று கயல் இடக்காக சொல்ல தர்மனும் மதியும் சிரிப்பை அடக்க முடியாமல் தவித்தனர். மதி மெல்ல இடை புகுந்து, கயல் விடு, அவங்க ஆசைப்படுறாங்க இல்ல. தர்மன், நீங்க ஏன் அமைதியா இருக்கீங்க? நீங்களாவது சொல்லக்கூடாதா என்றாள். தர்மன் தன் வழக்கமான பாணியில், மதி, நான் வக்கீல்தான், ஆனா இங்க வெற்றி தான் ஜட்ஜ். அவர் தீர்ப்பு எழுதுனா அப்புறம் நான் வாதாடி என்ன பிரயோஜனம்? ஆனா ஒண்ணு வெற்றி, ஊருக்கு போய் இறங்குனதும் இந்த பார்சலை பிரிக்கிறப்போ நடக்கிற ரகளையில கயல் உன்னை வறுத்தெடுக்க போறா. அதுதான் எனக்கு கவலை என்று கலாய்க்க அந்த இடமே கலகலப்பானது. சரி சரி, எல்லாரும் சிரித்தது போதும். நிலா, நீ ஏன் இப்படி சோகமா இருக்க என்று கயல் கேட்க நிலா சக்தியின் சட்டையை பிடித்து கொண்டு நின்றாள். இல்லக்கா, இந்த லண்டன் பனியும் இந்த மாளிகையும் பழகிடுச்சு. இப்போ கிளம்புறோம்னு நினைச்சாதான் ஒரு மாதிரி இருக்கு என்று நிலா மெல்லிய குரலில் சொல்ல சக்தியும் முகம் ஒரு நிமிடம் வாடியது. வெற்றிவேல் நிலாவின் தலையை வாஞ்சையோடு தடவினார். நிலா குட்டி, அது வெறும் ஊர் இல்ல, நம்ம மண்ணு. அங்க போனா நம்ம ஊர்காத்தும் மல்லிகைப்பூ வாசமும் உன்னை வரவேற்கும் பாரு. அப்போ இதெல்லாம் மறந்துடும். வாங்க, டைம் ஆயிடுச்சு என்று எல்லாரையும் உற்சாகப்படுத்தினார். விமானத்தில் அமர்ந்த பிறகு களைப்பிலும் பிரிவின் மெல்லிய சோகத்திலும் அனைவரும் அமைதியாயினர். ஆனால் செம்மலை வந்து சேர்ந்து தங்கள் சொந்த மாளிகைக்குள் நுழைந்ததும் அந்த சோகம் காணாமல் போனது. அறையில் கயல் கலைந்திருந்த துணிகளை அடுக்கிக் கொண்டிருக்க வெற்றிவேல் பின்னால் வந்து அவளை அணைத்து கொண்டார். ஏன் வெற்றி, ஊருக்கு வந்தாச்சுல, அப்புறம் என்ன இந்த அணைப்பு என்று கயல் செல்லமாக தள்ளினாள்.
ஏன் கையில லண்டன்ல மட்டும்தான் நான் உன் புருஷனா? இங்க வந்தா உன் வேலை தான் முக்கியமா? அந்த பார்சல் விஷயத்துல ஏர்போர்ட்டில் என்ன பத்தி தப்பா பேசுனதுக்கு நீ என்ன பிராச்சித்தம் செய்யணும் என்று பிடிவாதமாக சொன்னார். ஓ, பழி வாங்குறீங்களா? முடியாது போங்க என்று கயல் திரும்பிக் கொள்ள வெற்றிவேல் அவளை தன் பக்கம் இழுத்து, கயலு, இந்த ஊர் மண்ணுல உன்னை பார்க்கறதுல ஒரு தனி அழகு இருக்கு. நீ என்ன திட்டினாலும் அதுல ஒரு அன்பு இருக்குன்னு எனக்கு தெரியும் என்று அவளது இதழில் அழுத்தமாக முத்தமிட்டான். தர்மன் தன் கோட் ஃபைல்களை புரட்ட ஆரம்பிக்க மதி அவனது கையை பிடித்து தடுத்தாள். தர்மன், இப்பதான் வீட்டுக்குள்ளேயே கால் எடுத்து வச்சிருக்கோம். அதுக்குள்ள இந்த ஃபைல்ஸ் வேணுமா? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டீங்களா என்று மதி ஊடலாக கேட்டாள். தர்மன் கண்ணாடியை கழற்றிவிட்டு அவளை பார்த்தான். மதி, லண்டன்ல நாம பேசாத பேச்சா? அங்க நீ தானே ராஜ்யம் பண்ணுன? இவர்கள் பேசிக்கொண்டு இருக்கும்போதே குழந்தை நடுவில் அழத் தொடங்கியது. பாப்பாக்கு பசிக்குது, அவளுக்கு ஏதாவது சாப்பிட கொடு என்று சொன்ன தர்மன் போகும் மனைவியை கையை பிடித்து இழுத்து அவன் மடியில் படுக்க வைத்து ஒரு கணம் இதழில் முத்தமிட்டு அவளை அணைத்து விட்டு விடுவித்தான். விடுங்க தர்மன், பாப்பா அழுகிறான், நீங்க ரொம்ப மோசம் என்று சொல்லிவிட்டு அவனிடமிருந்து விடுவித்து அவள் குழந்தையை எடுத்து பசியாக்கி கொண்டிருந்தாள். சக்தி நிலாவிற்கு வாங்கி தந்த இசைப்பெட்டியை பார்த்து கொண்டிருக்க நிலா சோகமாக அமர்ந்திருந்தாள். என்ன நிலா, இன்னும் அந்த லண்டன் ஞாபகமா? இங்க பாரு. அவள் காதில் அந்தரங்கங்களை சொல்லி சக்தி அவளை சிரிக்க வைக்க முயன்றான். நீங்க போங்க சக்தி, அங்க நீங்க என்ன ஒரு குழந்தையாவே பார்த்தீங்க. இங்க வந்ததும் மத்தவங்க முன்னாடி என்ன அதிகாரம் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும் என்று நிலா சினுங்கினாள். சக்தி அவளை இழுத்து தன் மடியில் அமர வைத்து கொண்டான். நிலா, அதிகாரம் பண்றது உன்னை மட்டம் தட்ட இல்லடி, உன்னை என் உரிமையா காட்டிக்கத்தா. இந்த சக்திக்கு எப்பவும் நீதான் ராணி. வா, இன்னைக்கு இந்த இசைப்பெட்டியில் வர பாட்டை விட இனிமையான ஒரு கதையை நான் உனக்கு சொல்றேன் என்று அவளது கன்னத்தில் ஒரு திருட்டு முத்தமிட்டான். விடுங்க என்று சொல்லி அவள் சினுங்க சிரிக்க, ம் நீ சொன்னா கேட்க மாட்ட என்று சொல்லி அவளை தூக்கி கொண்டு கட்டிலில் படுக்க வைத்து அவள் மேல் படர்ந்தான். லண்டன் குளிரிலிருந்து மீண்டு செம்மலைக்கு வெக்கைக்கு வந்தபோது ஊரே மங்கள கோலம் பூண்டிருந்தது. அந்த பெரிய வீட்டின் குலதெய்வ கோயில் திருவிழா சாட்டப்பட்டிருந்தது. வீடே சொந்த பந்தங்களால் நிறைந்திருக்க சமையலறையும் ஹாலும் கலகலப்பால் அதிர்ந்தது.
வெற்றி, இந்தாங்க உங்க வேட்டி சட்டையை அயன் பண்ணி வச்சிருக்கேன். ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷங்க எல்லாம் உங்களை பார்க்க வந்துகிட்டே இருக்காங்க. நீங்க என்னடானா இன்னும் உள்ளேயே உட்கார்ந்துருக்கீங்க என்று கயல் அவசரப்படுத்தியபடி உள்ளே வந்தாள். வெற்றிவேல் சட்டையை கழற்றிவிட்டு, கயலு ஒரு நிமிஷம் இங்க வந்து உட்காரேன். ஊருக்கு வந்ததிலிருந்து இந்த பாசம் பந்தம்னு உன்னை கொஞ்சம் கூட தனியா பார்க்கவே முடியல. இந்த திருவிழா கூட்டத்துல நான் உன்னை எப்படி தேடுவேன் என்று அவளது கையை பிடித்து இழுத்து அருகில் அமர வைத்தான். என்ன வெற்றி இது, இந்த வயசுல இப்படி பேசுறது? வெளியே தர்மனும் சக்தியும் காத்துக்கிட்டு இருக்காங்க, முதல்ல கிளம்புங்க என்று கயல் செல்லமாக தள்ளினாலும் அவரது அந்த பிரியத்தில் ஒரு நிமிடம் தன்னை மறந்தாள். திருவிழா முடிஞ்சு வரட்டும், அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே பலகாரங்கள் செஞ்சு தரேன், போதுமா என்று கண்ணடித்தாள். மறுபுறம் ஹாலில் பெரிய அமளி துமளியே நடந்து கொண்டிருந்தது. தர்மனின் அத்தை மகள்கள் லண்டன் கதைகளை அவனிடம் கேட்டு துளைத்து கொண்டு இருந்தனர். அத்தா, அங்க நிஜமாவே பனி பொழியுமா? நீங்க மதிய கூட்டிட்டு போன மாதிரி எங்களை எப்ப கூட்டிட்டு போவீங்க என்று அவர்கள் கேலி செய்ய, மதி அங்கிருந்த தூணில் பின்னால் நின்று கொண்டு கைகளை கட்டிக்கொண்டு வேடிக்கை பார்த்தாள். தர்மன் மதியை பார்த்து ஒரு காப்பாத்து என்கிற ரீதியில் சைகை செய்தான். மதி மெல்ல அங்கே வந்து, அத்தை பொண்ணுங்களே, உங்க அத்தா பாவம் விடிய காலையிலேருந்து ஃபைல்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ அவருக்கு ஒரு சூடான காப்பி வேணும். மற்ற கதையை அப்புறம் பேசலாம் என்ன என்று லாவகமாக அவனை அங்கிருந்து தற்காத்தாள். தனிமையில் தர்மன் அவளது கையை பற்றி, தப்பிச்ச மதி, லண்டன் குளிர் கூட தாங்கிடலாம் போல. ஆனா நம்ம ஊர் சொந்தக்காரங்களோட இந்த கேள்விகளை தாங்க முடியல. நீ மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு என் நிலைமை என்ன ஆகியிருக்கும் என்றான் சிரித்தபடி. மதி குறும்புடன், அதுதான் ஒரு வக்கீல் பொண்டாட்டியோட சாமர்த்தியம். ஆனா தர்மன், அந்த அத்தை பொண்ணுங்க கிட்ட நீங்க சிரிச்சு பேசினது எனக்கு பிடிக்கல சொல்லிட்டேன் என்று முகத்தை திருப்பி கொண்டாள். தர்மன் அவளை அணைத்து கொண்டு, மதி, இந்த உலகத்துல எத்தனை அத்தை பொண்ணுங்க வந்தாலும் இந்த தர்மனோட வாதமும் காதலும் உனக்கு மட்டும்தான் என்று அவளது கன்னத்தை கிள்ளினான். வீட்டு வாசலில் சக்தி தன் பைக்கை துடைத்து கொண்டிருந்தான். நிலா ஒரு அழகான பச்சை பட்டு பாவாடை சட்டையில் கையில் பூத்தட்டோடு அங்கே வந்தாள். சக்தி, கிளம்பலாமா? கோயில்ல பூஜை ஆரம்பிச்சிருப்பாங்க. நீங்க என்னடானா இன்னும் வண்டியை கழுவிட்டு இருக்கீங்க என்று அவள் சினுங்கினாள். சக்தி அவளை ஏறிட்டு பார்த்தான். நிலா, இன்னைக்கு நீ அப்படியே அந்த பழைய செம்மல்ல அம்மன் சிலையாகவே மாறிட்டியே. உன்னை கூட்டிட்டு போனா ஊரே உன்னை பார்க்கும். எனக்கு பொறாமையா வரும்ல என்றான் கேலியாக. சக்தி, சும்மா பேசாதீங்க. உங்களுக்கு என் மேல அக்கறையே இல்லை.
என்று நிலா பொய்க்கோபம் காட்டினாள். சக்தி அவளது தட்டை வாங்கி கீழே வைத்துவிட்டு அவளது கைகளை பிடித்தான். நிலா, அக்கறை இல்லைன்னு எப்படி சொல்ற? லண்டன்ல நாம பார்த்த அந்த பனியை விட உன் கூந்தல்ல இருக்கிற இந்த மல்லிப்பூ வாசம் தான் எனக்கு பிடிச்சிருக்கு. இன்னைக்கு திருவிழாவுல கூட்டத்துல என் கையை விட்டுடாத, இல்லைன்னா உன்னை தேடியே நான் அலைஞ்சிடுவேன் என்றான் உருக்கமாக. நிலா அவனது மார்பில் சாய்ந்து, உங்களை விட்டு நான் எங்க போக போறேன் சக்தி என்றாள் காதலுடன். மாலை நேரத்தில் ஊர் மந்தையில் மேளதாளங்கள் முழங்கின. மூன்று தம்பதிகளும் ஒன்றாக கோயிலுக்கு சென்றனர். கோயில் பிரகாரத்தில் தீப ஆராதனை நடந்து கொண்டிருந்த போது ஊர் பெரியவர் ஒருவர் தள்ளாடியபடி வர கையில் சட்டென்று நகர்ந்து அவருக்கு முன்னுரிமை கொடுத்து தான் நின்ற இடத்தை விட்டு கொடுத்தாள். இடுப்பில் இருந்த அன்பரசி கையை தட்டி சிரிக்க கயல் அந்த பெரியவரிடம் புன்னகையோடு பேசினாள். இதை சற்று தூரத்தில் இருந்து பார்த்த வெற்றிவேலுக்கு முகம் கருத்தது. கூட்டத்தை விலக்கி கொண்டு வந்தவர் கயலின் கையை மெல்ல பற்றி தன் பக்கம் இழுத்தார். கையில என்ன காரியம் பண்ற? நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அந்த இடத்துல நீ நிக்கணும்னு தான் பூசாரி தட்டை முதல்ல கொண்டு வந்தாரு. நீ என்னடானா யாருக்கோ விட்டு கொடுத்துட்டு ஓரமா நிக்கிற என்றார் சற்றே அதிகார குரலில். கயல் அவரை நிமிர்ந்து பார்த்தார். வெற்றி, அவர் பெரியவர், அவருக்கு வழி விடுறதுல நம்ம மரியாதை குறைஞ்சிடாது. உங்களுக்கு ஏன் இவ்வளவு கோபம் என்றாள். மரியாதை பத்தி உனக்கு தெரியாது கயலு, நீ என் பொண்டாட்டி, நீ தான் முதல்ல நிக்கணும் என்று அவன் பிடிவாதமாக சொல்ல கயல் முகத்தை திருப்பிக் கொண்டாள். உங்க கௌரவம் தான் உங்களுக்கு முக்கியம்னா அப்புறம் எதுக்கு என்னை கூட்டிட்டு வந்தீங்க? வெற்றிவேல் சமாதானம் செய்ய முடியாமல் புகழை தூக்கி கொண்டு நகர்ந்தான். அடுத்த பக்கம் தர்மன் மதியின் அருகில் நின்று கொண்டு பிரசாதத்தை பெற்று கொண்டான். கூட்ட நெரிசலில் மதியின் சேலை தலைப்பு தர்மனின் சட்டையை மாட்டிக்கொண்டது. மதி, மெதுவா, இங்க பாரு, இந்த சேலையை சரி பண்ற லட்சணத்தை பார்த்தா நீ ஒரு முறை இதே மாதிரி மாட்டிக்கிட்டு முழிச்சதுதான் ஞாபகம் வருது. அன்னைக்கு இப்படிதான் தடிமாறிக்கிட்டு இருந்த என்று தர்மன் கேலியாக சிரித்தான். மதியின் முகம் சட்டென்று மாறியது. தர்மன், இப்ப எதுக்கு அந்த பழைய கதையை எடுக்கிறீங்க? அப்ப நான் சின்ன பொண்ணு, இப்ப நான் ஒரு குழந்தைக்கு தாய். இன்னும் நான் தடுமாறுறேன்னு தான் உங்களுக்கு தோணுதா? அடடா, வக்கீல் பொண்டாட்டி ஆரம்பிச்சிட்டாலே. நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்ன மதி என்று தர்மன் இழுக்க, இல்ல தர்மன், உங்களுக்கு எப்பவும் என்ன குறை சொல்றது தான் வேலை. இன்னைக்கு நீங்க பிரசாதம் வாங்கிட்டு தனியா வாங்க, நான் கயல் கூட போறேன் என்று மதி அவனை அங்கேயே விட்டுவிட்டு விறுவிறுவென நடந்தாள்.
தேர் இழுக்கும் வைபவம் தொடங்கிய போது ஜனக்கூட்டம் அலமோதியது. சக்தி ஒரு நிமிடம் தன் நண்பனிடம் பேச திரும்ப அவன் கையை பிடித்திருந்த நிலா கூட்ட நெரிசலில் மெல்ல பின்னுக்கு தள்ளப்பட்டாள். ஒரு நிமிடம் கழித்து திரும்பிய சக்திக்கு திகைப்பாக இருந்தது. நிலா, நிலா என்று அவன் கத்திய சத்தம் அந்த மேல சத்தத்தில் கரைந்து போனது. அவன் இதயம் துடிக்க தொடங்கியது. ஐயோ, இந்த பொண்ணு எங்கே போனாள்? கூட்டத்துல பயந்திருப்பாளே என்று பித்து பிடித்தவன் போல அலைந்தான். கிட்டத்தட்ட அரை மணி நேர தேடலுக்கு பிறகு கோயில் குளக்கரை ஓரத்தில் கலங்கிய கண்களுடன் அமர்ந்திருந்த நிலாவை கண்டான். ஓடிச் சென்று அவளை அணைத்து கொண்டான் சக்தி. நிலா, எங்க போயிட்ட? நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா? உன்னை விட்டுட்டு நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுன்னு உனக்கு தெரியாதா என்று அவளது கன்னங்களை தடவினான். நிலா அவனது சட்டையை கெட்டியாக பிடித்து கொண்டு விம்பினாள். சக்தி, நீங்க என்ன தேடுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா கூட்டத்துல உங்களை காணாம போனப்போ என் உயிரே போன மாதிரி இருந்தது என்றாள். சக்தி அவளது நெற்றியில் முத்தமிட்டு, இனிமே உன் கையை விட மாட்டேன் நிலா, சத்தியம் என்றான். இரவு வீடு திரும்பியதும் அந்த மாளிகையில் ஒரு நிசப்தம் நிலவியது. புகழ் தன் பாப்பா அன்பரசியுடன் விளையாடி கொண்டிருக்க மூன்று தம்பதிகளும் தங்கள் அறைக்குள் புகுந்தனர். கயலு, கோவமா என்று வெற்றிவேல் அன்பரசியை தூக்கி கொண்டே கேட்டார். கயல் பதில் சொல்லாமல் படுக்கையை சரி செய்தாள். சரிம்மா, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். உன் குணம்தான் எனக்கு பிடிக்கும்னு தெரிஞ்சும் ஏன் அப்படி பேசினேன்னு எனக்கே தெரியல. இந்த புகழ் மேல சத்தியமா இனி அப்படி பேச மாட்டேன் என்று அவர் கெஞ்ச கயல் சிரித்து கொண்டே, பெரிய மனுஷர் வந்து மன்னிப்பு கேட்கிறாரா என்று அவரை அணைத்து கொண்டாள். மற்ற அறையில் மதி, லண்டன்ல நாம எவ்வளோ அழகா இருந்தோம், இங்க வந்து சின்ன விஷயத்துக்கு போய் என்று தர்மன் இழுக்க சற்று நேரம் அமைதிக்கு பிறகு மனைவியிடம் மன்னிப்பு கேட்க மதி அவன் வாயை மூடினாள். கவிதை சொல்ல தெரியலனாலும் சமாதானம் செய்ய நல்லா தெரியுது உங்களுக்கு என்று அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள். நிலா, இன்னைக்கு திருவிழா உன்னை ரொம்ப பயமுறுத்துருச்சுல்ல என்று சக்தி அவளுக்கு பால் கொடுத்து கொண்டே கேட்டான். பயம் இல்லை சக்தி, இது ஒரு பாடம். உங்களை விட இனி எனக்கு இந்த உலகத்துல யாரும் முக்கியம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டேன் என்று நிலா அவன் மார்பில் சாய்ந்து கொண்டாள். திருவிழாவின் இறுதி நாள் காலையிலிருந்தே மாளிகையின் குழந்தைகளின் சிரிப்பு சத்தம் வீட்டை அதிர வைத்தது. வெற்றிவேல் கயல் தம்பதியின் நான்கு வயது புகழ் கையில் ஒரு சிறிய வேலால் தரையை தட்டி விளையாடி கொண்டிருக்க மூன்று வயது அன்பரசி தன் அண்ணனை துரத்தி பிடித்து கொண்டிருந்தாள். இவர்களுக்கிடையில் தர்மன் மதி தம்பதியின் இரண்டு வயது மகள் யாழினி தட்டு தடுமாறி நடந்து வந்து புகழின் கால்களை கட்டி கொண்டாள். டே புகழ், யாழினியை கீழே தள்ளிடாதடா, மெதுவா விளையாடுங்க என்று கயல் சமையலறையிலிருந்து குரல் கொடுத்தாள்.
தர்மன் தன் வேட்டியை கட்டிக்கொண்டு ஹாலுக்கு வந்தான். யாழினி அவனை பார்த்ததும் அப்பா அப்பா என்று கைகளை நீட்டி ஓடி வந்தாள். தர்மன் அவளை தூக்கி தன் தோளில் வைத்து கொண்டான். பாத்தியா மதி, இவ்வளவு நேரம் உன் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தா என்னை பார்த்த உடனே எப்படி ஓடி வரா பாரு, இதுதான் வாரிசுங்கிறது என்று தர்மன் பெருமையாக சொன்னான். மதி ஒரு தட்டில் குழந்தைகளுக்கு இட்லி ஊட்டி கொண்டே வந்தாள். ஆமா, கொஞ்ச நேரம் தூக்கி வச்சுக்கிட்டு பெருமை பேசுறதுக்கு என்ன குறை? அவளுக்கு பசி எடுத்தா அம்மா தான் வேணும். தர்மன், நீங்க கிளம்பலையா? இன்னைக்கு திருவிழாவுல தம்பதிகளுக்கான போட்டி இருக்குன்னு ஊர்ல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க என்றாள் மதி. தர்மன் யாழினியின் கன்னத்தில் முத்தமிட்டு, நமக்கு எதுக்கு போட்டியெல்லாம்? இந்த யாழினியோட விளையாடுறதே எனக்கு பெரிய போட்டி தான். ஆனா நீ ஆசைப்பட்டுட்ட, இன்னைக்கு போட்டியில நாம கலந்துக்கிட்டு ஜெயிச்சு அந்த பரிசை நம்ம யாழினிக்கே கொடுத்துடலாம், என்ன சொல்ற என்று கண் சிமிட்டினான். மதி சிரித்து கொண்டே, முதல்ல அவளுக்கு சாப்பாடை ஊட்ட விடுங்க வக்கீல் சார் என்றாள். வெற்றிவேல் படியில் அமர்ந்து புகழுக்கு சட்டை போட்டு விட்டு கொண்டிருந்தார். ஆனால் அன்பரசி தான் தான் அப்பாவின் மடியில் உட்காருவேன் என்று புகழை தள்ளி விட்டு கொண்டிருந்தாள். ஏ அன்பரசி, அண்ணனுக்கு சட்டை மாற்றல இருமா என்று வெற்றிவேல் சொல்லியும் அவள் கேட்பதாக இல்லை. கயலு, இங்க பாரு உன் பொண்ண, அப்படியே உன்ன மாதிரியே பிடிவாதம் பண்றா, நான் ஒரு வேலை செய்ய விட மாட்டேங்கிறா என்று வெற்றிவேல் கூச்சலிட்டார். கயல் அங்கே வந்து அன்பரசியை தூக்கி கொண்டாள். என் பொண்ணு பிடிவாதம் பண்ணாம வேற யார் பண்ணுவா? நீங்க தான் செல்லம் கொடுத்து கொடுத்து வச்சிருக்கீங்க. புகழ், நீ போய் தாத்தா கூட கிளம்புடா, இந்த அன்பரசியை நான் பாத்துக்கிறேன் என்றாள் கயல். வெற்றிவேல் எழுந்து கயலில் அருகில் வந்து அன்பரசியின் தலையை வருடினார்.